இந்த பூமியிலேயே மனிதன் சுவாசம் கூட எடுக்க கடினமான ஓர் இடம் இருக்கிறது என்றால் அதுதான் Danakil Depression, Africa. இந்த இடத்தில் வெயிலும் பயங்கரம். அதைவிட பயங்கரம் இங்கே இருக்கிற காற்றே விஷம். இங்கே இருக்கும் நீர் பார்க்க அழகாக இருக்கும். மஞ்சள், பச்சை, நீலம். ஆனால் அதில் கை வைத்தாலே தோல் எரிந்து போய்விடும். இந்த இடத்தின் வெப்பநிலை 50°C க்கும் மேலே போகும். மனித உடல் சில மணி நேரம் கூட தாங்க முடியாது. அதனால்தான் இந்த Danakil Depression ஐ பூமியின் நரகம் என்று அழைக்கிறார்கள். ரொம்ப சில விஞ்ஞானிகள் மட்டும் பாதுகாப்பு உடையுடன் இங்கே ஆய்வு செய்ய வருகிறார்கள். சாதாரண மனிதன் போனால் திரும்பி வர வாய்ப்பு ரொம்ப குறைவு. அதனால்தான் இந்த இடம் உலகின் மிக ஆபத்தான இடங்களில் ஒன்று. நெக்ஸ்ட் டேஞ்சரஸ் பிளேஸுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.